மணல் கடத்தலை தடுக்க தவறிய இருபத்தி ஐந்து போலீசார் ஆயுதப்படைக்கு மாற்றம் திருச்சி அதிரடி திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் கொள்ளிடம் காவல்துறை எல்லைக்கு உட்பட்ட கொள்ளிடம் ஆற்றில் மற்றும் பங்குனி ஆற்றில் தினம்தோறும் இரவு நேரத்தில் மணல் மாஃபியா கும்பல் மணல் கொள்ளையடிப்பதாக பொதுமக்கள் கொள்ளிடம் போலீசாருக்கு தொடர்ந்து புகார் அளித்துள்ளனர் இந்நிலையில் அந்த புகாருக்கு கொள்ளிடம் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் மணல் கடத்தலில் ஈடுபடும் மணல் மாஃபியா கும்பலுக்கு ஆதரவளித்து பணம் பெற்றுக் கொண்டு கண்டும் கூறப்படுகின்றது மேலும் கொள்ளிடம் ஆற்றில் மணல் கடத்தல் கும்பலுக்கு கொள்ளிடம் போலீசார் ஆதரித்து வருவதாகவும் மேலும் மணல் மாஃபியா கும்பலுக்கு எதிராக யாரேனும் புகார் அளித்தால் அந்த நபர்களை மணல் மாஃபியா கும்பலிடம் காட்டிக் கொடுப்பதாகவும் திருச்சி மாவட்ட எஸ்பி அருண்குமார் தனி பிரிவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது இதையடுத்து இச்சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளிடம் காவல் நிலையத்தைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து போலீசார்களை திருச்சி ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்து அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டார் அருண்குமார் திருச்சி நம்பர் ஒன் டோல்கேட் கொள்ளிடம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய எழுத்தர் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் தலைமை காவலர் முதல்நிலை காவலர் இரண்டாம் நிலை காவலர் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து காவலர்கள் கூண்டோடு ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டு இருப்பது திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது மேலும் இது போன்ற குற்றம் மற்றும் கடத்தல் கும்பலுக்கு துணை போகும் காவலர்கள் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட எஸ்பி அருண்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்